அடிச்சு மக்களே, அடிச்சு
போடு.
ப்ரோ, அடிச்சு ப்ரோ,
அடிச்சிருச்சா? கேட்டப்புலர் வேலையை காட்டுது.
அவரி ப்ரோ, ப்ரோ அவரி ப்ரோ, கேட்டபிள் எல்லாம் அவரி. ஓய்
என்ன சைஸ்னு வா.
தூக்குடா தூக்குடா.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு தாறுமாறான வீடியோ. ப்ரோகி வாரியர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக்கெட் பிடிக்கிறதுக்காக ஃப்ராக் லூர் வாங்கிட்டு வந்திருக்கோம். 3 ஃப்ராகு எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் குவாலிட்டி ஃப்ராகு 3 வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த தாடி சோக்கரை வேறு காணோம், எங்கே கிடக்குறான்னு தெரியல, ஆளை காணோம், எங்கே போனான் அந்த யோ இந்தாயா வரலையா நீ?
ஏன் வரேன் ப்ரோ.
எஞ்சுவா
ப்ரோ என்ன ப்ரோ?
ப்ரோவா?
ஆமாம் ப்ரோ,
இதே கண்ணாடி போட்டிருக்க தூங்கும் போது.
தூக்கம் வந்துச்சு ப்ரோ. எங்க ப்ரோ
மக்களே, இந்த தாடி சோக்கரு கொஞ்ச நாளாக ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. தூங்கும் போது எவனா கூலிங் கிளாஸ் போட்டு தூங்குவானா தெரியல, குளிக்கும் போது கூலிங் கிளாஸ் போடுறான், எதுக்குன்னு புரியல. வாங்க யோ, இன்னைக்கு என்ன வீடியோனாவது தெரியுமா?
தெரியலையே ப்ரோ.
தெரியல. அப்போ ப்ரிப்பேராக வரல.
பார்த்துக்கலாம் ப்ரோ, எந்த வீடியோ இருந்தாலும் பார்த்துக்கலாம். வா ப்ரோ.
அட பாவி, உன்னைய நம்பி ஆயிரக்கணக்கில் ஃப்ராக் வாங்கிட்டு வந்துட்டேனே. வாங்க மக்களே, உள்ளே போகலாம். மக்களே, நாங்கள் களத்தில் இறங்கிட்டோம். வெயில் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக அடிக்குது. மணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 ஆயிடுச்சு. இன்னும் வெயில் குறையில. இன்னைக்கு ஈவினிங் fishing, நம்ம ப்ரோகி வாரியரோட ஈவினிங் fishing.
மொட்டை வெயில கொண்டு வந்திருக்காரு ப்ரோ.
யோ பேசிக்கிட்டு இருக்க, வெயில் ஒன்றா படுத்து தூங்குற, இல்லை குறுக்க வந்து உழுகுற.
நோ என்ன ப்ரோ? ப்ரோ வெயில் அடிக்குது ப்ரோ.
இப்போ நீ எதுக்கு புரோ புரோன்னு இருக்கிற? ஒன்றும் புரியல எனக்கு.
இல்லை ப்ரோ,
இன்னைக்கு ஏதோ சம்பவம் இருக்குது மக்களே, கன்ஃபார்ம் இருக்குது.
ஐயோ
இன்னைக்கு 7:30 தாடி சோக்கிற ஆற்றுலேயே புதைக்க போகிறேன், அது வேணால் நடக்க போகுது. என்ன ஃப்ராக் வேணும் உனக்கு? இங்கே பாருங்க,
எனக்கு கேட்டர்பில்லர் ப்ரோ.
கேட்டபில்லர்.
ஆமாம் ப்ரோ,
ஏன் கேட்டபில்லரு?
ஆமாம் ப்ரோ, யூஸ் பண்ணணுன்னு ஒரு தோணுது ப்ரோ, பண்ணிடுவோம்.
இந்தாங்க, எனக்கு காட்டிடுறேன் மக்களுக்கு. மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா கேட்டபில்லர், சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டு.
இதை வேறு கேட்டு வாங்கிக்கிறேன் ப்ரோ. ஆனால் அடிக்கலைன்னா மறுபடி ஃப்ராக் மாற்றுவேனே.
கொன்றும் ஒன்று. கேட்டபில்லர் தான் வேணுமாமா, கேட்டபில்லரை துறக்கி கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 இருக்குது. இதில் கருப்பு குட்டி பிறாக நான் எடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர் இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸான மாடலு, நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து நிறைய பிராண்டில் இருக்குது. இதே மாடலை நிறைய பிராண்டில் பண்ணுறாங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நான் எல்லாத்தையும் மீனை பிடிச்சிட்டு மொத்தமாக கடைசியில் சொல்கிறேன். இப்போ வாங்க மீன் பிடிக்க போயிடலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வெயிலில் மீன் பிடிக்க போகாதீங்க. விரால் மீன் வெயிலில் அடிக்காது. இருந்தாலும் எங்களை மாதிரி முட்டா பசங்கள்லாம் போவோம். வாங்க பார்க்கலாம்.
ஆமாம் ப்ரோ, என்ன ப்ரோ பண்ண, உன் கூட சேர்ந்தா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
நீ இப்போ புறோ புரோங்கிறது ஏதோ ஒரு இருக்கு வா.
இந்தா ப்ரோ.
தாடி சோகர் காரணம் இல்லாமல் எதுவும் பேச மாட்டான், என்னன்னு தெரியல.
இல்லை ப்ரோ,
மக்களே, நம்ம களத்துக்கு வந்துட்டோம். ஆறு பாருங்க எத்தச்சோடு ஓடுதுன்னு சூப்பராக இருக்குது. ஆறு ஸ்பாட்டே தாறுமாறாக இருக்குது. இன்னைக்கு நான் யூஸ் பண்ணுற ராடு பார்த்தீங்கன்னா தூமெக்ஸரோட ராடு. தூமெக்ஸ் ராடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இது வந்து லுக்கான பிராண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ்கிங்கோட ரீலு மெகா ஜாஸ், இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரோகி வாரியோட லூரு, இது வந்து ஸ்லிம் மாடல், நல்லா இருக்குது. எல் ஸ்பின்னர் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. பக்கத்தில் எல்லாம் துணி துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, களத்துக்கு ஓடலாம். யோ
நான் பார்த்தேன்னா டெட்லி அன்ட்டு அதில் பார்த்தீங்களா ப்ரோ, கேட்டர்பில்லர் கேட்டர்பில்லர் தானே ப்ரோ.
என்னென்ன? ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, வாங்க ப்ரோ போகலாமா?
போகலாமா? ஃபஸ்ட்டு கேஸ்ட்லேயே மீன் வந்துடணும்.
ப்ரோக்கு ஏதாவது சம்பவமாக ஆகி போச்சு, யாராவது துணி துவைக்கிறவங்க மேலே போட்டு இழுத்து இப்போ 7:30 ஆக போகுது. வாங்க பார்ப்போம்.
அதோட கட் பண்ணிவிட்டு அப்புறம் அடுத்த அதில் கடை
அடிச்சு அடிச்சு மக்களே, அடிச்சு
போடு.
ப்ரோ, அடிச்சு ப்ரோ.
அடிச்சிருச்சா? கேட்டப்புலர் வேலையை காட்டுது.
அவரி ப்ரோ, ப்ரோ அவரி ப்ரோ, கேட்டப்பிள் எல்லாம் அவரி ப்ரோ. அடிச்சிட்டோம் ப்ரோ.
என்னது இது?
அவரி ப்ரோ,
போடு, தாறுமாறா இருக்க ஊக்கப்பு.
செம்ம ஊக்க ப்ரோ.
மக்களை இங்கே பாருங்க, ஊக்கப்பு எப்படி இருக்குன்னு, கொடூரமாக இருக்குது ஊக்கப்பு. நல்ல மீன், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. இது வந்து ஆத்த உரின்னு சொல்லுவாங்க. அவுரி மீன் தான். ஆத்த உரினா ஓடுற தண்ணியில் இருக்க அவுரி. இது வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. மீனோட கலரை பார்த்தாலே தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு.
மொதல் மீன் ப்ரோ.
செம்மையாக இருக்குது caterpillar.
அதுவும் 3 மணிக்கு மொட்டை வெயில் அடிக்கிறோம் bro.
Super bro, super bro. கழட்டி போட்டு வாங்க, அடுத்த மீன் அடிப்போம்.
அடுத்த மீன் அடிச்சிருவோம் ப்ரோ.
ம்
அடி மீன் இருக்கா? ஓய்
என்ன சைஸ்
தூக்குடா தூக்குடா.
ஐயோ புடியா, என்ன புடியா மக்களே, சைஸ் மக்களே.
உக்கு உக்கு.
போடு ப்ரோகி வாரியர் ஸ்லிம் அடிச்சிருச்சு பெருசு. எவ்வளோ இருக்கும்?
ஒரு கிலோ மேலே தானே வரும்.
இருக்குமா மக்களே?
இருக்கணும்.
நம்ம புரோகி வாரியர் அடித்த மீன் இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு. இதான் ஆத்த ஊரிங்கிறது. ஃபைட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஆத்த ஊரி எப்பவுமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த மீன் பார்த்தீங்கன்னா 1 கிலோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் வச்சு பார்க்கலாம். இந்த மீனே சரியான ஃபைட்டு மக்களே, நான் பயந்துட்டேன். இந்தாங்க ஜீரோவில் தான் இருக்குது. வெயிட் வச்சு பார்த்துருவோம். இப்போ 960 இருக்குது மக்களே. அம்மா
அட்டி
முள்ளு கிழிச்சிருச்சு.
சத்து நடிச்சா.
ஓகே, இதோட ஊக்கப் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாய்க்குள்ளே எங்கே போயிருக்குன்னு. இது ரொம்ப சின்ன ஃப்ராக்னால அப்படியே உள்ளே போய் ஊக்கப்புங்க பாருங்க எவ்வளோ ஆழத்துலன்னு.
ஆனால் ஊக் செட் மிஸ் ஆகலண்ணா, பெரிய மீனாக இருந்தாலும்
ஊக்கப்பு மிஸ் ஆகலை இல்லைண்ணா.
சரியான மிஸ் ஆகலை. ஃபைட்டு சரியான ஃபைட் மக்களே. மீன் அடித்து செங்குத்தா தண்ணிக்குள்ளே இறங்கிடுச்சு. ஆழத்துக்குள்ளே இறங்கிட்டாலும் மீன் மிஸ் ஆகணும். ஆனால் மிஸ் ஆகலை. அது வரைக்கும் சந்தோஷம். ஏற்றிட்டோம் ஒரு வழியாக. ஏன்னா மாதிரி மீன் சைஸ் பாரு மக்களே.
மீனத்தை காட்டினா எப்படி இருக்குன்னு, எவ்வளோ நீளமாக இருக்குது. வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் சரியான நீளமாக இருக்குண்ணா. நல்லா பெருசாக இருக்குது மக்களே. இந்த மீன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருந்தாலும் வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் நல்லா பெருசாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆண் மீன், நல்ல முரட்டு மீன், நல்லா குண்டு குண்டுன்னு இருக்குது. எதோ சாப்பிட்டு வர வச்சுருக்குது. இப்போ சமைச்சிருவோம்.
ஆமாம் மக்களே, என்னென்னா தவக்கலை தான்.
தவக்கொலையா? நான் எப்படியா சாப்பிடுவேன்?
அப்போ தவக்கலையை தானே போட்டு பிடிக்கிறோம், தவக்கலை தான் மாட்டோம். சரி, லீவு ரிமூவ் பண்ணிட்டு அடுத்த மீன் பிடிச்சிடலாமா?
ஆ ஒடியாண்ணா ஒடியாண்ணா.
இது வேறு என்ன ப்ரோ இங்கே போய் முடிஞ்சிருக்கு.
சரியான ஊக்கப்புல பார்த்துண்ணா.
ப்ரோ ஒரு நிமிஷம் மீனை பிடிச்சிக்கிங்க ப்ரோ.
பிடிச்சிருண்ணா.
ஐயோ ப்ரோ, இது முழுங்குது ப்ரோ.
நல்ல ஊக்கப்புலண்ணா.
ஆமாம் ப்ரோ. ப்ரோ இது என்ன ப்ரோ இப்படி ஊக்கப் பண்ணியிருக்கீங்க
என்ன மீனை கொன்றுவேட்டிருக்கு
ப்ரோ? நான் கொல்லலாம் மாட்டேன் ப்ரோ.
பா, செம்மையாக இருக்குல்ல
செம்ம ஊக்க ப்ரோ. மிஸ்ஸே ஆகலப்பா. சின்ன ஃப்ராகாக இருந்தாலும் அது 1 கிலோ மீனை தூக்கிட்டு வந்துருக்கு ப்ரோ.
மக்கள். இங்கே பாருங்க முள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த குட்டி முள் கார்பன் ஸ்டீல் ஊக்கு, சரியான ஊக்கு. இதனால தான் கார்பன் ஸ்டீல் ஊக்கு வேணுங்கிறது. அடி குட்டி ஃப்ராக் இவ்வளோ பெருசாக இருக்குது. புரோகி வாரியோட வச்சு காட்டுற பாருங்க இது எவ்வளோ பெருசுன்னு.
இதில்
இது வந்து கேட்டப்பிளரு.
கேட்டர்பில்லர்
இங்கே பாருங்க கேட்டப்பிளர் எவ்வளோ பெருசு இருக்குது, நம்ம ஸ்லிம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு, எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு.
ஆனால் ஸ்லிம்மில் செம்ம ரிசல்ட் இருக்குது ப்ரோ. ஆக்ஷனும் பட்டாசாக இருக்குது ப்ரோ.
நல்லா இருக்குல்ல?
ஆமாம் ப்ரோ, எல் ஸ்பின்னே வராது.
கேட்டப்பிளரோட ஸ்லிம்மு நல்லா இருக்குங்க ஆக்ஷனு. ஓகே, நம்ம இன்னொரு செக் பண்ணிடலாம். ஆனால் நீ கேட்டப்பிளரை வச்சுட்டு அதை மாற்றி பார்க்குறியா?
நான் மாற்றி பார்க்குறேன் ப்ரோ. ஏதோ ப்ரோ
டிஃபெண்டர்
அவனை போட்டு பாரு, நான் கேட்டப்பிளரை போட்டு பார்க்குறேன். மக்களே, இப்போ நான் ஸ்லிம்மை கழட்டி போட்டு கேட்டப்பிளரை மாட்டிட்டேன். கேட்டப்பிளரை மாட்டி நான் எப்படி ஆக்ஷன் இருக்குன்னு செக் பண்ணுறேன். அடுத்து நம்ம தாடி சோக்கர் என்ன ஆனான்னு தெரில.
நான் டிஃபெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் மீனை.
அது டிஃபன் பண்ண போறியா?
ஆமாம், டிஃபெண்டரு டிஃபெண்ட் தானே பண்ணணும் ப்ரோ. Defender bro.
ஏதோ ஆகி போச்சு மக்களே.
என்ன ப்ரோ?
துறை வா, ஒரே வார்த்தையெல்லாம் இங்கிலீஷில் தான் வருது, என்னன்னு தெரில. ப்ரோகி வாரியர் ஃப்ராக தொட்டதுலேருந்து ஆள் ஒரு டைப்பாக தான் இருக்கார்.
ஆமாம் ப்ரோ, நாங்களாம் டிஃபெண்ட் பண்ணுவோம் ப்ரோ. அடுத்த டிஃபெண்டர்லாம் நான் 2 கிலோ சைஸ் பிடிக்கலான்ட்டு இருக்கேன் ப்ரோ.
சரிங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. கேட்டப்பிளரை தூக்கிட்டு பாக்கெட்டில் வைங்க ப்ரோ.
இது பிடிங்க ப்ரோ.
போச்சில்
ப்ரோ வேறு மாதிரி வருது ப்ரோ.
பொச்சி பாக்கெட்லன்னா பின்னாடி பாக்கெட்னு அர்த்தம் ப்ரோ. ஏன் ப்ரோ தப்பாகவே நினைக்கிறீங்க? வாங்க.
வாங்க ப்ரோ, அடுத்த மீன் பிடிக்கிறேன் ப்ரோ. ப்ரோ டிஃபெண்டோட ஆக்ஷன் பயங்கரம் ப்ரோ.
நல்லா இருக்கா மீன்?
சூப்பராக இருக்குது ப்ரோ. ஆக்ஷனே பட்டாசாக இருக்குது ப்ரோ. மீன் இருக்கிற இடத்த போட்டால் கண்டிப்பாக தூக்கிடலாம் ப்ரோ. மீனை பார்த்து ஸ்பாட் பண்ணி தூக்குறோம் ப்ரோ.
ஓகே வாங்க மக்களே, மீன் பிடிக்கலாம். டைம் ஆகிடுச்சு. இந்த மாதிரி உச்சி வெயிலே மீன் பிடிக்கிற கிறுக்க கூட்டம் எங்கள் கூட்டம் தான். முடியாங்க முடியாங்க மக்களே. நாங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோம். ஆற்றுல பார்த்தீங்கன்னா சுத்தமாக காற்று ரொம்ப அடிக்கிறனால மீன் ஸ்ட்ரைக் இல்லை. அதனால் மறுபடியும் நாங்கள் குளத்துக்கு வந்துட்டோம். பார்க்கலாம் ஏதாவது கிடைக்குதானே. இந்த ஆள் வேறு எங்கேயோ ஓடி போயிட்டான், எங்கன்னு தெரியல.
எங்கன்னா ஓடி போகிறோம் ப்ரோ, இங்கே தான் ப்ரோ இருக்கும்.
ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வந்திருக்க
ஆமாம் ப்ரோ, என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு
மக்களை. இந்த ஆள் யாரையா இழுத்துட்டு ஓடிட்டான்னா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஏதோ பஞ்சாயத்து இருக்கு. ஆள் மார்க்கமாக சுற்றிட்டு இருக்காரு.
ப்ரோ இங்கே வா ப்ரோ.
எப்படியாவது பிடிச்சிரு ப்ரோ. அடிக்க வேண்டிய ஃப்ராகே ஒன்ட்டு தான் இருக்கு.
இல்லை எடு எடு.
அடிக்கல அடிக்கல அடிக்கல, அடிச்சு அடிச்சு.
இப்போ
ஓகே மக்களே, மீன் அடிச்சு ப்ரோ, மீன் அடிச்சு ப்ரோ. அதுவும் அவுரி ப்ரோ. அது எந்த ஃப்ராக் பார்த்தீங்களா ப்ரோ?
என்ன ஃப்ராக் ப்ரோ?
என்ன ஃப்ராக் ப்ரோ?
சொல்லுங்க ப்ரோ.
நீங்க சொல்லுங்க ப்ரோ.
சொல்லுங்க, மறந்துருச்சா? டிஃபெண்டர்
டிஃபெண்டர் ப்ரோ, டிஃபெண்ட் பண்ணிட்டான் ப்ரோ. ஓ ஊக் செட் தரேன் ப்ரோ. நான் பாட்டு தெரியாம ஃபோன் வேறு அட்டன் பண்ணிட்டு இருந்தேனா ப்ரோ, அடிச்சிருச்சு ப்ரோ.
மக்களே, எங்களோட ப்ரோகி வாரியரோட 3வது ஃப்ராக்லேயே அடிச்சிருச்சு டிஃபெண்டரில். இங்கே பாருங்க,
டிஃபெண்ட் பண்ணிட்டான்ல மீனை. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ சைஸ் உள்ள மீன்.
நல்ல சைஸான வரி மக்களே, 1 கிலோ இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ப்ரோகி வாரியரில் 3 லூரை யூஸ் பண்ணோம். 3மே பார்த்தீங்கன்னா
மூணுமே ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக் தான். மூணுத்துக்கே சிங்கிள் சிங்கிள் ஸ்ட்ரைக்லேயே ஊக் செட் ஆயிடுச்சு.
ஒரு ஸ்ட்ரைக் கூட மிஸ் ஆகலை. ஸ்ட்ரைக் ஆனால் மீன் லேண்டு தான் தரைக்கு.
லேண்டு தான்.
செம்மையாக இருந்துச்சுல்ல?
சம்மனே போகி வேறு போகி வேறு தான். டிஃபெண்டர் தான்.
பா
அங்கே வாரு ஃபைட்டை போகிறத. நில்றா நில்றா நில்றா.
அடிச்சு நவுத்துது ஃபைட்டு. நீங்கள் விரால் மீன் பிடிக்க ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வாங்க, எங்கள் கூட வந்து பிடிங்க, தாறு மாறாக இருக்குது. இதான் ஃபைட்டு.
தாறுமாறு தக்காளி சோறு
மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. ப்ரோகி வாரியரை வச்சு பார்த்தீங்கன்னா 3 மீன் பிடிச்சோம், 3மே தரமான கேஸ்ட்டு. இப்போ ஏன் வீடியோ நிப்பாட்டுறோம்னு பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. டைம் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி 5:45 ஆயிடுச்சு. நாங்கள் இங்கேருந்து ஒரு 60-70 கிலோமீட்டர் போகணும். அதோட முடிச்சிடலாம். நம்ம அடுத்த இன்னொரு சூப்பரான தரமான வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுக்கு என்ன வீடியோ வேணும், உங்களுக்கு என்ன மாதிரியான வீடியோ பிடிச்சிருங்க அதை கமெண்ட்டில் சொல்லு. நான் சொல்லிட்டு வானே போகலாம் ப்ரோவா?
ப்ரோ. என்ன ப்ரோ முடிச்சிடலாம் ப்ரோ. முடியல ப்ரோ, நோ பெஸ்ட் வேறு.
என்னால் முடியலையும் ப்ரோ. வாங்க ப்ரோ, பாய் மக்களே. மக்களே மன்னிச்சிடுங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் லேட்டாக வருதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது உண்மை தான். இந்த வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா 1.5 மாதம் ஆகுது. எங்ககிட்ட எடிட் பண்ண ப்ராப்பராக சிஸ்டம் கிடையாது. ரெண்டாவது நான் வேறு வேலை செய்கிறேன், ஃபுல் டைம் யூடியூபர் கிடையாது. அதனால தான் கொஞ்சம் தாமதமாகுது. இப்போ நாங்கள் சிஸ்டம் அப்டேட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லேட் ஆகாது. குறைஞ்சபட்சம் மாதத்துக்கு 5 பெரிய வீடியோவும் 30 ஷார்ட்ஸ் வீடியோவும் நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரியப்படுத்துங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நண்பர்களே, நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா இனிமேல் வீடியோஸ் கண்டிப்பாக லேட் ஆகாது. இது உங்கள் மேலே சத்தியம். கமெண்ட் பண்ண எல்லார் மேலேயும் சத்தியம் பண்ணி சொல்கிறேன். வாரத்துக்கு 2 வீடியோ, மாதத்துக்கு 5 வீடியோ.